ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஒருத்தன் எக்ஸாம் காலுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டான். ஏன்? ஏன்னா அது ரிட்டன் எக்ஸாமா. கல்யாணத்துக்கு ஜல்லிக்கட்டுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு, அது என்ன? பலத்தவன் எஸ்கேப் ஆயிடுவான், அடக்க வர்றவன் மாட்டிப்பான். அதிகமா வெயிட் தூக்குற பூச்சி எது? மூட்டை பூச்சி. பீட்ரூட்டை பச்சையா சாப்பிட முடியாது, ஏன்? அது சிவப்பா இருக்குதுல்ல. ஒருத்தன் பூவை எடுத்து துப்பாக்கிக்குள்ள போட்டு சுட்டானா, ஏன்? ஏன்னா அது குண்டு மல்லியா. ஒருத்தன் மூச்சு முட்டை குடிச்சானா, ஆனா போதையே ஏறலையா, ஏன்? ஏன்னா அவன் குடிச்சது பச்சை தண்ணியா. யானை தண்ணியில விழுந்தா என்ன ஆகும்? நீர் யானை ஆகிடும். ஒருத்தன் மாவு வாங்க கடலுக்கு போனானா, ஏன்? ஏன்னா அவங்க அம்மா கடலை மாவு வாங்கிட்டு வர சொன்னாங்களாம். ஒருத்தன் வீட்டு பக்கத்துல இருக்க கடையில சர்க்கரை வாங்காம மூணு கிலோமீட்டர் நடந்து போய் சர்க்கரை வாங்கிட்டு வந்தானா, ஏன்? சர்க்கரைக்கு நடந்தா நல்லதில்ல. யார் அடிச்சா வலிக்காது? காத்தடிச்சாதான்.